உங்க கூட நான் வருவேன். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் உம்முடைய தேவன் என் தேவன். உம்முடைய நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைவேன், அங்கே நான் அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறு ஒன்றும் உம்மை விட்டு பிரியாது. பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு சரி கட்டுவார். கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் என்ன எனக்கு சரி கட்டுவார் என்ற வார்த்தையை வேதத்திலேயே மூத்த ஆட்கள் மட்டும்தான் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இருக்கிறவங்க மட்டும்தான் இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆண்டவரோட ரொம்ப நெருக்கமாய் ஆண்டவரை பற்றி ரொம்ப தெரிஞ்சவங்க தான் இந்த வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. தன்னுடைய வாழ்க்கையில கண்ணுக்கு முன்னாடி மூணு ஆண் பிள்ளைகளுடைய மரணத்தை பார்த்தவங்க தான் இந்த ரூத்து. பிரதர், ஒரு மரணத்தை பார்த்தே நீ உடைஞ்சு போயிருக்கிறீங்களே, ஒரு மரணத்தை பார்த்தே உடைஞ்சு போயிருக்கிறீங்க. ஒரு தங்கச்சியினுடைய மரணம், ஒரு அண்ணனுடைய மரணம், ஒரு அப்பாவனுடைய மரணம், அம்மாவுடைய மரணம், கூட பிறந்த யாரோ ஒருத்தருடைய மரணம், ஒரு ஃப்ரெண்டோட மரணம், உன்னை ஒண்ணுமே இல்லாம உன்னை சுருட்டி ஒரு இடத்துல எதுவுமே இல்லைன்னு உன்னை உட்கார வச்சிருச்சுல்ல. ஒரு பிள்ளையினுடைய மரணம். பத்து மரணத்தை பார்த்தவன் தான் யோபு. பத்து மரணத்தை பார்த்தவன். அடக்கம் பண்றது கூட கிடைக்கலங்க, சரீரம் கூட படக்க மூஞ்சியை கூட பார்க்க முடியலங்க. தன்னுடைய பிள்ளைங்க வந்து கடைசியில எப்படி இருந்தாங்க, என்ன ட்ரெஸ் பண்ணாங்கன்னு கூட பார்க்க முடியல. அத்தனை பேரும் ஒரு வீட்டுல சந்தோஷமா அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நாலு பக்கமும் காத்தடிச்சு மொத்தம் வீட்டுக்குள்ள வந்து விழுந்து அத்தனை பேரும் அங்க செத்து போறாங்க. அந்த பிள்ளைகளை அடக்கம் பண்றது கூட டைம் இல்லை. ஒரு நாள் விட்டு ஒரு வருஷம் விட்டு ஒவ்வொருத்தனா இறந்திருந்தா கூட பரவாயில்ல, ஒரே நாள்ல பத்து பிள்ளைங்க சாகுறாங்க. ஒரே நாள்ல அத்தனை ஒட்டகங்களும் மடிஞ்சு போகுது. ஒரே நாள்ல எல்லாமே போய் அவ்வளவுதான். மேல இருந்த அவனுடைய கீழே வந்து உட்கார்ந்து இருக்கிறான், எல்லாமே போயிடுச்சு. ஆனாலும் ஆனாலும் என் வழியை அவருக்கு முன்பாக நான் ரூபகரணம் பண்ணுவேன். அவர் என்னை சோதித்த பிறகு பொன்னாக விளங்குவேன். இந்த தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் அந்நிய கண்கள் அல்ல, என் கண்கள் அவரை காணும். என் பிரதர், உங்களுக்கு என்ன பிரதர் வந்து போச்சு? சிஸ்டர், உங்களுக்கு என்ன வந்து போச்சு? ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்கிறாரு.